ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த புதிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகளுடைய புத்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் மூலமாக சொல்கிறது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மிடத்தில் குறைந்திருக்கிற ஒரு விஷயம் என்று சொன்னால், தீமையை சகிக்கிற ஒரு தன்மையானது இன்றைக்கு குறைந்திருக்கிறது. ஆமென். தீமையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் இல்லையா? அநேக வேளைகளில் ஒருவேளை விசுவாசிகளாக இருக்கலாம், ஊழியர்களாக இருக்கலாம், தீமையை பார்க்கிற பொழுது அதை நம்மால் நிறைய நேரங்களில் சகிக்க முடியவில்லை. ஒருவேளை தீமைக்கு எதிர்த்து நின்றாலும் இங்கே சரிக்கு சரி கட்டவன். இங்கே ஒரு விஷயத்தை சொல்றாரு, தீமை ஒருவன் நமக்கு விரோதமாய் தீமையை செய்கிற பொழுது அதை நான் கேட்டு தான் ஆவேன், அதை நான் அதை நான் அவன்கிட்ட கண்டிப்பாக ஒரு அடி கொடுத்து தான் ஆவேன். அதை கொடுக்காம கேட்காம என்னால் தூங்க முடியாது, நாலு வார்த்தை சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பாருங்க. இங்கே நீதிமொழிகளை எழுதியவர் இவ்வண்ணமாக எழுதுகிறார், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. ஐ மீன், அது எப்படி என்றாலும் அது தீமைதான். தீமையை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்வதுதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிற ஒரு விஷயம். ஆனால் தீமை வருகிற பொழுது நிறைய நேரங்களில் அந்த தீமையை நம்மால் எதிர்க்க முடியவில்லை, இல்லை என்று சொன்னால் சகிக்க முடியவில்லை. அதை வந்து ரியாக்ட் ரிட்டாலியேட் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா? சரி கட்டுவேன், எங்கே எந்த மூலையில் எப்படினாலும் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதை சரி கட்டியே ஆவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு மனுஷன், விசுவாசிகள், கிறிஸ்தவர்கள் அநேக நேரங்களில் நம்ம இருதயத்தில் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் வசனம் சொல்லுகிறது, அப்படி செய்வேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு. இந்த தீமை வருகிற பொழுதில் ஒரு ட்விஸ்ட்டை இந்த வசனத்தில் நம்ம பார்க்க முடியும். தீமைக்கு சரி கட்டாதபடிக்கு நீ கர்த்தருக்கு காத்திரு. ஒருவேளை அதுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனால் தீமை வருகிற பொழுது அதற்கு சரி கட்டாதபடிக்கு நீ அந்த தீமைக்காக, என்ன தீமை நமக்கு நடைபெற்றதோ, எப்படிப்பட்ட தீமையான விஷயம் வந்ததோ, மனுஷர்கள் செய்தார்களோ, அதற்காக தேவ சமூகத்தில் காத்திருக்கிற பொழுது அவர் உன்னை ரட்சிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. உன்னுடைய செயலை, உன்னுடைய ரியாக்டா, உன்னுடைய சரி கட்டுதலை நீ செய்யாம அந்த விஷயத்திற்காக தேவ சமூகத்தில் போய் காத்திருந்து, ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு தீமை வந்திருக்கிறது, இல்லை இப்படிப்பட்ட ஒரு தீமை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நியாயத்தை செய்கிற கேட்கிற பொழுது, இங்கே நான் சரி கட்டினென்றால் நான் அதற்குரிய பலன் இல்லைன்னு சொல்ல அதற்குரிய தண்டனையை, அதனுடைய சரிக்கட்டுதலை நானாக செய்கிறதுனால ஒருவேளை அநேக நேரங்களில் அது வேறு விதமாய் மாறி போகக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அதனால நீ அது செயல்படுகிறதற்கு முன்னாலே உன் இருதயத்தில் அதை நிறுத்தி இருங்கிற வார்த்தை தான் அங்கே சொல்லப்படுகிறது. உன் இருதயத்தில் கூட மனசுல கூட சொல்லாத, நீ போய் நேர கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார், அவர் உன்னை விடுவிப்பார். தீமை செய்தவர்கள் இல்லை தீமை செய்ய எத்தனிக்கிறவர்கள், தீமை எந்த விதத்தில் வந்தாலும் அதிலிருந்து ஆண்டவர் உன்னை ரட்சிப்பார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த காலை பொழுதுல எந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில தீமையாய் வந்திருக்கிறது, இல்லை அதற்கு என் யார் அதை கொண்டு வந்தாங்க, இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் நடந்த விஷயத்திற்கு சரி கட்டுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது என்று சொன்னால் அதை விட்டு விட்டு தேவ சமூகத்தில் போய் காத்திருப்போம். அவர் நம்மை நிச்சயமாய் இந்த நாளில் ரட்சிக்க, காக்க, பாதுகாக்க, விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். அந்த தீமையிலிருந்து நம்மால் நம்மை விடுவித்துக் கொள்ள முடியாது. ஒருவேளை நம்ம நம்ம மன திருப்திக்காக, நம்முடைய மன ஆவேசத்திற்காக, இல்லை நம்முடைய மனதுடைய கோபத்திற்காக நாம் அதை சரி கட்டுவேன் என்று சொல்லி சரி கட்டி விடலாம். ஆனால் உண்மையான மாற்றத்தை நம்மால் பார்க்க முடியாது. ஆமென். அது பெருகி கொண்டே போகிற சூழ்நிலை. ஆனால் நம்ம தெய்வ சமூகத்தில் கர்த்தருக்கு காத்திருந்து கர்த்தர் எனக்காக அந்த தீமைக்கு சரி கட்டுவார் என்று சொல்லி நாம் காத்திருப்போம் என்று சொன்னால் நம்மளும் அந்த அந்த இதில் வரமாட்டோம். கர்த்தர் தான் அதை செய்வார், ரட்சிப்பும் உண்டாகும். ஆமென். Praise the Lord. ஆகவே இந்த நாட்களில் தீமையை சகிப்பதற்கு, ஆமென், தீமைக்காக தெய்வ சமூகத்தில் போய் காத்திருப்பதற்கு, கர்த்தரிடத்தில் ரட்சிப்பு பெறுவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். அநேக நேரங்களிலே ஆண்டவரே, தீமையை நாங்கள் சகித்து கொள்ள முடியாதவர்களாக அநேக நேரங்களில் சரி கட்டி விடுவேன், கண்டிப்பாக சரி கட்டி தான் ஆவேன் என்று சொல்லி அநேக நேரங்களில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் வசனம் இன்றைக்கு எப்படிப்பட்ட தீமையான விஷயங்கள் வந்தாலும் சரி கட்டக்கூடாது, தேவ சமூகத்தில் அதற்காய் காத்திருக்க வேண்டும், அப்பொழுது அவர் ரட்சிப்பார் என்று சொல்லி இந்த நாளில் வசனம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். அதன்படி செய்ய எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.